நீயா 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 டிங் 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 டிங்.
ஐசா அக்கா கூட விளாட்ற நீ? ஆ
யாரு அடிக்குது? யார் அடிச்சு? நீயா நீயா நீயா?
கண்ணு குத்தி போகிறமா? பார்த்துடு, கீழே பார்த்துடு. நீ இப்படி திரும்பி நிற்கணும், அவர் திரும்பி போடுவாரா? One two three.
அடி யாரு? நீயா?
கை வச்சுன்னு சிரிக்கிற நீ. ஆ ஒன் டூ த்ரீ போடு போடு போடு. ஏ ம் இப்போ எங்கே போற? ஏய் கீழே இது இருக்காத. ஏந்திர அக்கா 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 இட விளையாடு, அக்கா இட விளையாடு. One two three.
யாரு கடிக்குது? யாரு யாரு யாரு? நீயா நீயா?
எங்கே போகிறோமா?
டீ பாக்குறா.
டிவி நான் வந்து பார்க்குறேன் டிவியே. டிவி இப்படி தான் பார்க்க சொன்னாங்களா உன்னை? உட்காந்து பார்க்க மாட்டே நீ? அந்த பையெடு ஐஸு பையெடு. வெளியே எங்கே போகிற? திரும்ப இப்படியே திரும்ப பைய எடுக்க சொன்ன, இப்போ தான் திரும்பி வந்து எடுக்கிறியா? என்ன இருக்குதுமா அந்த பையில? என்ன இருக்குது அந்த பையில? சாக் பீஸ் இருக்குதா? உன் கண்ணில் பார்த்துட்டே நீ. இந்த வரசுனாமா ஐஸ் என்ன பண்ணுற நீ? அதுலேருந்து எல்லாம் எடுத்து அடிக்கிட்டியா? போ, எங்கே போகணுமா போ, பொறுமையாக போ.